Dear friends, more than one thousand messages are posted on our channel. You are watching and enjoying, but ninety-eight percent of you have made sure to unsubscribe. Please support us immediately by subscribing and thank you.
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கான இடையில் கோவை மற்றும் சேலத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் தீர்வு வழங்கியுள்ளதாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சிஓஓ அமிதாப் ஜெயின் கோவையில் தெரிவித்துள்ளார். காப்பீடு திட்ட நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமான ஸ்டார் ஹெல்த் அண்ட் அலைடு இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் புதிய திட்டங்கள் மற்றும் பயனாளிகள் பெறும் பலன்கள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அமிதாப் ஜெயின் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதி வாடிக்கையாளர்களை கவரும் விதமாக பல்வேறு புதிய திட்டங்களை ஸ்டார் ஹெல்த் நிறுவனம் அறிமுகப்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
Chief Operating Officer, and Balaji Babu, who heads uh, business for the Tamil Nadu region. Over to you, Amit.
Look at uh, what Star has to offer and you know what we are doing new. Hope you are all fine and uh, feeling comfortable. Yes, sir. Can I get some responses? Yes, sir. Good, sir. Okay, good. So, uh, before I get into the presentation, uh, I want to thank you for taking time out uh, and be here uh, uh, on a working day in the uh, I think Star is already well known as a brand and uh, what it stands for. Uh, it's standing.
முழுவதும் சார், எங்க நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்டது, உங்க எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் நம்ம கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் எங்களோட பணிபுரிகிறாங்க. இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல முக்கியமா இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம், சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட். இருக்கிறதுலே the one of the best product எங்க கம்பெனில இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா விதமான கவரும் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அன்லிமிட்டெட் சம் இன்ஷூர்ட் தரப்போறோம். எந்த ரூம் ரெண்ட்ல வேணாலும் தங்கிக்கலாம். ஒரே ஏஜ்ல ரொம்ப வருஷம் அந்த பாலிசி கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகளும்.